Praise the Lord. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து நாமத்துல இந்த தேவ சமூகத்து அப்பத்துல எல்லாரையும் சந்திக்கிறது மிக சந்தோஷமாக இருக்கிறது. இன்றைய வேத சிந்தையில ஒன்று யோவானின் புஸ்தகம் ரெண்டாம் அதிகாரம் இருபத்தி அஞ்சாவது வசனம், நித்திய ஜீவனை அளிப்பேன் என்பதே அவர் நமக்கு செய்த வாக்குத்தத்தம். ஆமென். நித்திய ஜீவனை ஆண்டவர் நமக்கு கொடுக்கிறேன் என்று வாக்குறுதி கொடுத்திருக்கிறார். அவர் வாக்குத்தத்தம் பண்ணி வைத்திருக்கிறார். இது யாருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கிறிஸ்துவால் அழைக்கப்பட்டு தேவன் முன்குறிக்கப்பட்டு இருக்கிற அனை எல்லா கிறிஸ்தவர்களுக்காகவும் தான். நமக்கு ஒரே ஒரு வாக்குத்தத்தம் தான் ஆண்டவர் கொடுத்தது. என்னன்னா, நான் நித்திய ஜீவனை தருவேன், அதுக்கு என் வார்த்தைகள் படி நீ வாழ்ந்து நான் சொன்ன சட்டங்களின்படி நீ அனுசரித்து வந்தா இது உனக்கு நான் உனக்கு கொடுப்பேன் அப்படின்னு வாக்குத்தத்தம் பண்ணியிருக்கிறார், வாக்கு பண்ணியிருக்கிறார். இதை சுதந்திரிப்பதற்கு தான் நாமெல்லாம் என்ன பண்ணிட்டு இருக்கிறோம், அதை நோக்கி பயணம் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். நித்திய ஜீவன் அப்படின்னா என்ன அப்படின்னு ஒரு சகோதரர் கேட்டிருந்தார். நித்திய ஜீவன் என்பது நாம் அழியாமல், சாவுக்கு ஏதுவாய் நாம் இல்லாம, இரண்டாவது மரணத்துக்கு போகாம, காலம் காலமாக, அதாவது ஆயிரம் வருஷம் அரசாட்சியில தேவனோடு கூட நாம் வாழ்கிறது தான் நித்திய ஜீவன். என்றைக்கும் அழிவில்லாதது நித்திய ஜீவன். அல்லேலூயா. நான் தெரிந்து கொண்டு இந்த நித்திய ஜீவனுக்குள்ள அன்பு சகோதர சகோதரிகளை உட்பிரவேசிக்க வகை தேடுங்க. சும்மா நம்ம குறை சொல்றதுனாலயோ, மற்றவங்களை பற்றி பேசுறதுனாலயோ, மற்ற நம்ம நமக்கு சித் நமக்கு விரும்பினபடி நாம் வாழ்றதுனாலயோ நம்ம நித்திய ஜீவனுக்கு போயிட முடியாது. அது கடவுளோடு வாழ்கிற ஒரு வாழ்க்கை. அது அது விவரித்து சொல்ல வார்த்தைகள் இல்லை. அதுக்குள்ள நம்ம வாழணும் அப்படின்னு நம்ம விரும்பினா இந்த பைபிள்ல சொல்லப்பட்ட போல அந்த சட்டங்களின்படி வாழ கற்றுக்கொள்ளுங்க. ஆண்டவர் சொன்ன, அவர் வாழ்ந்து காட்டிட்டு போன அந்த வழியில நாம வாழ்வதற்கு முயற்சி செய்யணும். எல்லாரும் பரிசுத்தமான அல்ல, ஆனால் பரிசுத்தமாகும்படி முயற்சி பண்ணுங்க. அந்த முயற்சியை கர்த்தர் உதவி செய்வார். பரிசுத்த ஆவியானவர் உங்களை பரிசுத்த வழியிலே நடத்துவார். அல்லேலூயா. நமக்கு பிடிச்ச மாதிரி வாழுகிறதல்ல பரிசுத்தம், தேவனுக்கு பிடிச்ச மாதிரி வாழுகிறது தான் பரிசுத்தம். ஆமென். இந்த விஷயங்களை எல்லாம் புரிந்து கொண்டு அவருக்கு பின்பாக அவர் வசனத்தின்படி வாழ்வோமானால் நிச்சயமாக நாம் கர்த்தரால் ஆசீர்வதிக்கப்பட்டு இருப்போம். அது மட்டுமல்ல, இந்த நித்திய ஜீவனை கொடுப்பேன்னு வாக்குத்தத்தம் பண்ணியிருக்கார் இல்லையா, இதுக்கு பங்குள்ளவராய் ஒரு பங்காளியாய் நாம் இருப்போம். இந்த வேத சிந்தை உங்களுக்கு பிரியமா இருக்கு நம்புகிறேன். God bless.